சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர்ற அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பத்தி வரிசையா பார்த்துட்டே வர்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் அப்பூதி அடிகளார். நம்ம சைவ சமயத்தோட தனி சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம வந்து சிவனாரை வணங்கி வழிபட்டாலும் சரி, அடியார்களை வணங்கி வழிபட்டாலும் சரி, இறுதியில வந்து நமக்கு சிவகதி கிடைக்கும். இதுதான் சைவ சமயத்தோட தனிச்சிறப்பு, பெருஞ்சிறப்பு. இப்படி நம்மோட அப்பூதி அடிகளார் வந்து திருநாவுக்கரசருடைய நாமத்தை வணங்கி வழிபட்டு எப்படி சிவகதி அடைஞ்சாரு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பற்றி குறிப்பிடும்போது, ஒரு நம்பி அப்பூதி அடியாருக்கும் அடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட அப்பூதி அடிகளார் நம்ம சோழ நாட்டுல திங்களூர்ல பிறந்திருக்காருங்க. அப்பூதி அடிகளார் வந்து ரொம்ப சிவனடியார்களை வணங்கி வழிபட்டு வந்திருக்காரு. எந்த சிவனடியாரை பார்த்தாலும் அவங்கள வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு என்னென்ன உதவி வேண்டுமோ அத்தனையும் செஞ்சிருக்காரு. எப்போதும் சிவநாமத்தை சொல்லிட்டே இருப்பாராம், திருநீர் அணிஞ்சிருப்பாராம், உத்ராட்ச மாலை இப்படின்னு பெரிய சிவனடியாரா வாழ்ந்திருக்காரு. இவர் வந்து நம்மோட திருநாவுக்கரசு நாயனாரை வந்து நேர்ல பார்த்தது கிடையாது. இப்போ உள்ள காலம் மாதிரி அந்த காலத்துல எல்லாம் வந்து டிவி அது இதுன்னு எதுவுமே இல்லை இல்லைங்க. அதனால நேர்ல அவரை பார்த்ததே இல்லை. ஆனா அவரை பற்றிய புகழ கேள்விப்பட்டு எப்போதும் அவருடைய நாமத்தை சொல்லிட்டு இருந்தாராம். எப்படி சொன்னாரு தெரியுமாங்க அவருடைய நாமத்தை? தன்னோட வீட்டுல இருக்கிற அளக்கும் கருவிகள், நிறுக்கும் கருவிகள், பசுக்கள் இப்படி எல்லாத்துக்கும் திருநாவுக்கரசு நாயனாருடைய பேரை வச்சிருக்காரு. அந்த அப்பூதி அடிகளாருக்கு வந்து ரெண்டு பசங்க இருந்திருக்காங்க. மூத்த பையனுக்கு என்ன பேர் வச்சிருக்காரு தெரியுமாங்க? மூத்த திருநாவுக்கரசர். இளைய பையனுக்கு இளைய திருநாவுக்கரசர். இப்படி வந்து அவர் வந்து என்ன செஞ்சாலும் அவர் வாயில திருநாவுக்கரசு, திருநாவுக்கரசு, திருநாவுக்கரசு அப்படிங்கிற பேர் மட்டும்தான் வரணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. அதனால அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நல்லா வந்து சாலைகள்லாம் அமைச்சிருக்காரு, பெரிய பெரிய குளங்களை வெட்டியிருக்காரு, தண்ணீர் பந்தல் வச்சிருக்காரு. அதுக்கெல்லாம் என்ன பேர் வச்சாரு தெரியுமா? திருநாவுக்கரசு தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசு சாலைகள், இப்படி எதை எடுத்தாலும் சரி அதுக்கெல்லாம் வந்து திருநாவுக்கரசு அப்படின்னு பெயர் வச்சிருக்காரு. அப்படி அவர் பெயர் வச்சதுனால எப்போதும் வந்து அவரும் திருநாவுக்கரசு திருநாவுக்கரசுங்க நாமத்தை உச்சரிக்கலாம். அதே நேரம் மற்றவங்களும் வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த திருநாவுக்கரசு சாலைக்கு எப்படிப்பா போகணும் இப்படி தானே கேட்பாங்க. அதனால அவங்களுக்கும் அந்த புண்ணியம் சேரணும், நமக்கும் வரணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய பேரை அவர் எழுதல. யார் பேர் எழுதியிருக்காரு? திருநாவுக்கரசு நாயனாருடைய பேரை தான் எழுதியிருக்காரு. நம்மளாம் என்ன பண்ணுவோங்க, ஒரு பேனா வாங்கினா கூட எதாவது எழுதி பார்க்கணும்னா முதல்ல நம்ம பேரை தானே எழுதி பார்க்குறோம். ஆனா அவரு அவருடைய பேரை உச்சரிக்கவே இல்லை. எப்பொழுதுமே திருநாவுக்கரசு நாயனாருடைய நாமத்தை உச்சரிச்சு அதன் மூலமா எல்லா மக்களுக்கும் தொண்டுகளை செஞ்சிட்டு வந்திருக்காரு. அப்படி ஒரு நாள் அவர் செஞ்சிட்டு இருக்கும்போது அவர் வந்து வீட்டுல இருந்து சிவனாரை வணங்கிட்டு இருந்திருக்காரு. நம்மோட திருநாவுக்கரசு நாயனார் இருக்கார்ல, உழவார தொண்டர், அவரு அந்த வழியா திங்களூர் வழியா வந்திருக்காரு. அவர் உழவார தொண்டர்ல, கோயில் கோயிலா போய் உழவார தொண்டு செஞ்சு பாடல்கள் பாடுவார்ல. அதனால திங்களூர் வழியா வரும்போது தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு நினைச்சு ஒரு தண்ணீர் பந்தலுக்கு போயிருக்காரு. அங்க என்ன பேர் இருக்கும் நமக்கு தெரியும் தானே, திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல் அப்படின்னு இருக்கு. அட யாருடா இங்க திருநாவுக்கரசர்னு தண்ணீர் பந்தல்ல பேர் வச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்லக்கூடாதுன்னு மனசுல வச்சுட்டு நேரா அந்த தண்ணி பந்தலுக்கு போயிட்டு தண்ணி வாங்கி குடிச்சிருக்காரு. அப்ப அங்க இருக்க சிவனடியார்கிட்ட கேட்டிருக்காங்க, யாருப்பா அங்க திருநாவுக்கரசுன்னு பேர் வச்சது அப்படின்னு கேட்டிருக்காரு. எப்படி ஒண்ணுமே தெரியாத மாதிரி நம்மோட அப்பர், அதாவது திருநாவுக்கரசர் கேட்டிருக்காரு. உடனே அந்த சிவனடியார்கள்லாம், ஐயா இந்த ஊர்ல அப்பூதி அடிகளார்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வந்து திருநாவுக்கரசர் கிட்ட அளவு கடந்த அன்பு வச்சிருக்காங்க, மரியாதை வச்சிருக்காங்க, அதனால எப்போதும் அவருடைய பேரை உச்சரிக்கணும்ட்டு எல்லாத்துக்கும் அவர் பேரை தான் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே இவர் அப்படியா, அப்படிப்பட்டவரை நான் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி நம்மோட அப்பர் வந்து சொல்லியிருக்காரு. உடனே அந்த சிவனடியார்கள்லாம் அவங்க வீடு பக்கத்துல தான் இருக்கு, வாங்க அழைச்சிட்டு போறோம்னு சொல்லிட்டு நேரா அழைச்சிட்டு போயிட்டாங்க. யார் வீட்டுக்கு? நம்மோட அப்பூதி அடிகளார் வீட்டுக்கு. அவர் வீட்டுல இருக்கும்போது நம்மோட திருநாவுக்கரசர் வீட்டுக்கு போயிட்டாரு. நேர்ல பார்த்துருக்காரா? நேர்ல பார்க்கவே இல்லை இது வரைக்கும். ஆனா அவரை பார்த்தோன்னே ஏதோ சிவனடியார் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு, ஐயா வாங்க வணக்கம், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி அவரை அமர வச்சு அவருக்கு என்ன உதவி வேணுமோ அதை செய்யலாம்னு நினைச்சு பேசும்போது நம்மோட திருநாவுக்கரசர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, ஐயா என்னமெல்லாமோ பண்ணியிருக்கீங்க, சாலையை வெட்டியிருக்கீங்க, குளம் அமைச்சிருக்கீங்க, எல்லா நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்க, ஆனா உங்க பேர்ல செய்யாம வேற யாரோ திருநாவுக்கரசு அப்படிங்கிற ஒரு பேர்ல செஞ்சிருக்கீங்களே, என்ன காரணம் ஐயா அப்படின்ட்டு கேட்டிருக்காரு. உடனே அப்பூதி அடிகளாருக்கு வந்து கோபம் வந்துருச்சான். ஏன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்து நீங்க வந்து ஒரு சிவனடியார் தானே, கல்லை கெட்டி கடல்ல போட்டாங்க. யார? திருநாவுக்கரசு நாயனார கல்லை கட்டி கடல்ல போட்டாலும் சிவநாமத்தை சொல்லி அவர் வெளியே வந்தாருங்க. சிவ தொண்டை அவர் எந்த அளவுக்கு செஞ்சிட்டு இருக்காரு, அவரை பத்தி அறியாம எப்படி ஒரு சிவனடியார் இருக்கீங்க, அவர் பேரை எப்படி நீங்க வேற ஒரு பேருன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ரொம்ப கோவம் வந்திருக்கு. நம்ம வந்து இன்னும் திருநாவுக்கரசு நாயனாருடைய பெருமைகளை பற்றி அறியணும்னா இதுக்கு முந்தைய வீடியோக்கள்ல அப்பரை பத்தி போட்டிருக்கோம், அதை போய் பார்த்துட்டு வாங்க. அப்பதான் எதுக்காக அப்பூதி அடிகளார் வந்து திருநாவுக்கரசு நாயனாரோட பக்தரா இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்போ திருநாவுக்கரசு நாயனார் இதை பார்த்துட்டே இருந்திருக்காரு, சொல்லியிருக்காரு, எப்பா ஒன்னும் இல்லை, அந்த சூளை நோயில இருந்து தாக்கப்பட்டு அதன் மூலமா நான் சமண சமயத்திலிருந்து வெளியே வந்து சைவத்துக்கு மாறிய சிறியேன் நான் தான்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே நம்மளோட அப்பூதி அடிகளாருக்கு எப்படி இருக்கும், ஐயா நீங்க தான் வந்து திருநாவுக்கரசரா, ஐயா நீங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து கையும் உடலையாம் காலும் உடலையாம். எந்த அளவுக்கு அவர் மேல ஒரு அளவில்லாத அன்பு வச்சிருக்காருங்க. அதனால அப்படி ஐயோ திருநாவுக்கரசு எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, எங்க வீட்டுக்கு திருநாவுக்கரசு வந்திருக்காங்க, நீங்க வந்து பாருங்க நீங்க வந்து பாருங்கன்னு அவர் வந்து அப்படி காலில் வந்து ஒரு பம்பரம் சுத்துற மாதிரி சுழண்டாராம். சுழண்டுட்டு அப்படியே அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையாம். வீட்டுல எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொன்னோடனே நம்மோட திருநாவுக்கரசு நாயனார் வந்து திருநீர் கொடுத்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. பாத்தீங்களாங்க, அப்பூதி அடிகளார் வந்து திருநாவுக்கரசு நாயனாரை வந்து பார்க்காமலே எவ்வளவு அன்பா இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அவரை நான் தான் திருநாவுக்கரசுன்னு சொன்னோடனே எப்படி ஒரு மகிழ்ச்சி அடைகிறாங்க பாத்தீங்களா. உடனே திருநாவுக்கரசு நாயனார்கிட்ட, ஐயா நீங்க இந்த நேரம் எங்க வீட்டுல சாப்பிடணும் அப்படின்னு உடனே திருநாவுக்கரசு நாயனாரும் என்ன சொல்வாருங்க, சரிப்பா சாப்பிட்றேன்னு சம்மதம் சொன்ன உடனே மனைவியார் அழைச்சிருக்காரு. உடனே அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, இதோ ஒரு நொடியில நான் சாப்பாடு பண்ணிடுறேங்கன்னு சொன்ன உடனே வீட்டுல அறுசுவை உணவுலாம் தயாராகிக்கிட்டு இருக்கு. உணவு எல்லாம் தயாராகி முடிச்சதுக்கு அப்புறம் அப்பூதி அடிகளாரின் மனைவியும் அப்பூதி அடிகளாரும் மூத்த திருநாவுக்கரசு, அதாவது அவங்களோட மூத்த மகன் இருக்கார, அந்த பையனை அழைச்சி வந்து, எப்பா நீ வந்து பின்னாடி போய் நல்ல வாழை இலைய தோட்டத்துல இருந்து எடுத்துட்டு வா, நம்ம நம்ம சிவனடியாருக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொன்ன உடனே அந்த பையனுக்கு ஒரே சந்தோஷமா. இவ்வளவு நேரம் சமையல்ல அம்மா இருந்தாங்க, அப்பா வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தாங்க, நம்மளுக்கு வந்து இதுல எந்த குடுப்பனையுமே இல்லாம இருந்தது, நம்ம ஒரு சின்ன வேலை கூட செய்யாம இருந்தோமே, இப்ப நமக்கு வாழை இலையை பறிச்சுட்டு வர்ற பாக்கியம் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு இதோ ஒரு நொடியில பறிச்சுட்டு வரமான்னு சொல்லிட்டு அந்த பையன் தோட்டத்துக்கு வேகமா ஓடி இருக்கான். யாரு? நம்மோட மூத்த திருநாவுக்கரசு. ஓடின உடனே நல்ல இலையா பார்த்து பறிக்கணும்னு சொல்லிட்டு நல்ல இலையா பார்த்து பறிக்கும் போது அங்க இருந்த ஒரு நாகம் வந்து அந்த பையனை வந்து கையில வந்து தீண்டிருச்சு. கையில தீண்டின நாகம் அப்படி கையை சுத்தி பிள்ளைக்கு வந்து சுத்திருச்சு. உடனே இந்த பையன் வந்து அதை பார்த்துட்டான். பார்த்த உடனே என்ன பண்ணான்னா அந்த கை அப்படி ஒரே தட்டு, அந்த நாகம் கீழே போய் விழுந்தது. இந்த இலையை கொண்டு எப்படியா நம்ம உடனே அம்மாட்ட கொடுத்துடணும், அடியாருக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு நேரம் ஆயிடக்கூடாதுன்ட்டு எப்படி சின்ன பையன்ல எவ்வளவு விவரமா இருந்திருக்கான் பாருங்கங்க, எவ்வளவு ஒரு பக்தியில இருந்திருக்கான் பாத்தீங்களாங்க. வேகமா ஓடி வந்து அம்மாட்ட கூட ஒண்ணுமே சொல்லலையாம். இலையை கொடுத்துட்டு நாகம் தீண்டின செய்தியை கூட அம்மாட்டையோ அப்பாட்டையோ சொல்லாம அப்படி வந்து அந்த பிள்ளை வந்து கிறங்கி விழுந்துருச்சுங்க. அவ்வளவுதான், பிள்ளை போயிருச்சு. உடனே வந்து அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப சங்கடமாயிருச்சான். என்னடா பிள்ளைக்கு இப்படி ஆயிருச்சே, அடியாருக்கு வேற நம்ம சாப்பாடு கொடுக்கணும், என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு, எம்மா நம்ம இப்ப என்ன பண்றது, இப்போ இந்த பையனை ஓரமா நம்ம பிள்ளைய எடுத்து வச்சிருவோம்னு சொல்லிட்டு அப்பூதி அடிகளாரும் அவருடைய மனைவியாரும் அந்த பையனை எடுத்து ஓரமா வச்சுட்டாங்களாம். வச்சுட்டு நேரா அப்பரை போய் நம்ம திருநாவுக்கரசு நாயனாரை போய் சாப்பிடறதுக்கு அழைச்சிருக்காங்க.
அப்போ அவருக்கு வந்து ஏதோ மனசுக்குள்ள ஒரு சங்கடமா இருந்திருக்கு. இப்போ நமக்கு நம்மளே இருக்கோங்க, ஏதாவது ஒன்று வந்து ஒரு தவறாக நடக்க போகுதுன்னு தெரிஞ்சா நம்ம மனசுக்கு சில நேரம் சஞ்சலமா இருக்கும் பார்த்தீங்களா? அதே மாதிரி யாருக்கு இருந்திருக்கு? நம்மோட திருநாவுக்கரசு நாயனாருக்கு இருந்திருக்கு. அவர் வந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, எல்லாரும் வாங்க நான் திருநீர் கொடுக்கணும்னு திருநீர் வந்து கொடுத்துருக்காரு. அப்போ மூத்த திருநாவுக்கரசு எங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா அவர் உள்ளத்துல தடுமாற்றம் வந்துருச்சு. அதனால அப்படி கேட்டோடனையும் இவங்க வந்து அவர்கிட்ட உண்மையும் சொல்ல முடியாது, சாப்பிட மாட்டாரு, அப்பனா பொய்யும் சொல்லக்கூடாது. அதனால வந்து ஐயா இப்போது அவன் இங்கு உதவான் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? அப்பூதி அடிகளாரும் அவருடைய மனைவியாரும் நம்மோட திருநாவுக்கரசு நாயனார்கிட்ட சொல்லியிருக்காங்க. என்ன இப்படி சொல்றீங்க, நடந்தது அப்படியே கரெக்டா உண்மையா சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்ட உடனே இவங்க வந்து பிள்ளைய நாகம் தின்ன செய்தியவும் அந்த பிள்ளை மாண்ட செய்தியவும் அப்பர்கிட்ட சொல்லிட்டாங்க. உடனே என்ன காரியம்பா நீங்க செஞ்சீங்க, இப்படியா பண்ணுவீங்க, பிள்ளைய தூக்குங்கன்னு சொல்லிட்டு அந்த இறந்த மூத்த திருநாவுக்கரசு உடலை எடுத்துக்கிட்டு திங்களூர் கோயிலுக்கு போயிருக்காங்க. கோயிலுக்கு போய் கோயில் வாசல்ல வச்சு ஒன்று கொல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மோட அப்பர் வந்து ஒரு பதிகம் பாடியிருக்காரு. அந்த பதிகம் வந்து பாடி முடிச்சதுக்கு அப்புறமா தூங்கிட்டு இருந்த பிள்ளை எப்படி எந்திக்கும், அப்படி நம்மோட மூத்த திருநாவுக்கரசு அப்படி கிறங்கி போய் விழுந்து கிடந்து இறந்த பையன் உயிர் பெற்று சிறப்பா எழுந்திருக்கான். எந்திரிச்ச உடனே எல்லாருக்கும் எவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க. ஊர் மக்கள் எல்லாருமே அவர் காலில் விழுந்து வணங்கியிருக்காங்க. அப்பூதி அடிகளாருக்கும் அவருடைய மனைவியாருக்கும் என்ன சொல்ல எப்படி இருக்கும், எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு அவர் காலில் விழுந்து வணங்கியிருக்காங்க. அந்த திருநாவுக்கரசு நாயனார்கிட்ட அப்பூதி அடிகளார் சொல்லியிருக்காரு, ஐயா உங்களுக்கு உணவு கொடுக்கறதுக்கு வந்து நேரம் ஆயிடுச்சு, காலதாமதத்திற்கு மன்னிக்கவும் ஐயா, இப்போ எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்கன்னு சொல்லியிருக்காரு. மறுப்பாராங்க நம்மோட திருநாவுக்கரசு நாயனார். உடனே எல்லாரையும் அழைச்சிட்டு போய் சிவனடியார்கள் வரிசையா உட்காந்து மூத்த திருநாவுக்கரசு கிட்ட நம்மோட திருநாவுக்கரசு நாயனாரும் உட்காந்து அப்பூதி அடிகளாரும் உட்காந்து அவருடைய வீட்டுல உணவருந்தி கொஞ்ச நாள் அவங்க வீட்டிலேயே தங்கியிருக்காரு நம்மோட திருநாவுக்கரசு நாயனார். இப்படியே ரொம்ப நாள் வந்து அப்பூதி அடிகளார் வந்து சிவனடியார்களுக்கு என்னென்ன உதவி வேண்டுமோ அத்தனை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. எப்போதும் திருநாவுக்கரசு நாமத்தை உச்சரிச்சிருக்காரு. இறுதியில சிவபதம் அடைஞ்சிருக்காரு. இந்த அப்பூதி அடிகளாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து பேர் விடுதோம், ஏதோ புதுசு புதுசா பேர் விடுதோம் அப்படிங்கிறதுக்காக என்ன பேரு, அந்த பேருக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறது தெரியாமலே நம்ம பேர் விடுதோம். எப்பவும் குழந்தைங்களுக்கு பேர் விடாத முன்னுக்கிட்டி அந்த பெயருக்குரிய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு விடுங்க. ரெண்டாவது, குழந்தைங்களுக்கு பேர் விடும்போது நல்ல தலைவர்களுடைய பெயர்கள், அப்புறம் இந்த மாதிரி நாயன்மார்களுடைய பெயர்கள், இப்படிப்பட்ட பெயர்களை நம்ம வைக்கும்போது, இல்லை நம்ம தாத்தா பாட்டி பேர் நல்லவங்க பேரை நம்ம வைக்கும்போது என்ன சொல்றோன்னா, இந்த பேர் விட்டுருக்குப்பா உனக்கு, நீ இப்படி இருக்கணும்பா, நல்லபடியா வரணும்பா அப்படின்னு சொல்லி வளர்க்கும் போது அந்த பிள்ளைங்களும் மனசுல என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து ஓஹோ இப்படி பேர் இருக்கு, நம்மளும் அந்த பேரை வச்சு நல்லபடியா வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. அடுத்தது இன்னைக்குள்ள குழந்தைங்க வந்து ரொம்ப வந்து மன வலிமை வந்து குறைஞ்சு போயிருக்காங்க. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. அப்படிங்கும்போது நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பேரை விட்டு அந்த பேரோட அந்த பேர்ல இருக்க நீ இப்படி இப்படியெல்லாம் வரணும்பா, இப்படி இப்படியெல்லாம் ஜெயிக்கணும்பான்னு சொல்லி சொல்லி வளர்க்கும் போது பிள்ளைங்களும் நல்லா வருவாங்க, நல்ல சமுதாயம் உருவாகும் என்று கூறி இன்றைய நாயன்மாரான அப்பூதி அடிகளாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய அடியாருக்காக சிவபெருமான் வந்து தன்னுடைய உடம்புல கொப்புளங்களை ஏற்றாராம். அப்படிப்பட்ட அடியவர் யாருங்க? அவர்தான் நம்மோட திருநீலநக்க நாயனார். அவரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.